அனைவருக்கும் வணக்கம். பதினேழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அரசாங்கம் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கலாம். திருமண தகராறுகள் சேவை விதிகளின் கீழ் தவறான நடத்தைக்கு சமம் என சென்னை உயர்நீதிமன்றத்தின் நீதியரசர் சொல்லியிருக்கிறாரு. வாங்க முழு விவரம் பார்க்கலாம். திருமண தகராறில் இருந்து எழுந்த குற்றவியல் வழக்கில் சிக்கிய பின்னர் ஒப்பந்த பல் உதவியாளர் ஒருவர் பணி நீக்கம் செய்யப்பட்டார். தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் நடத்தை விதிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணின் கீழ் அரசு ஊழியர்கள் சம்பந்தப்பட்ட திருமண தகராறுகள் தவறான நடத்தையாக கருதப்படலாம் என்று சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. இதன் மூலம் இதுபோன்ற வழக்குகளில் ஒழுங்கு நடவடிக்கைகளை தொடங்க அரசு இதன் மூலம் இதுபோன்ற வழக்குகளில் ஒழுங்கு நடவடிக்கைகளை தொடங்கலாம் அரசு துறைகளுக்கு அதிகாரம் அளிக்கப்படுகிறது. நீதிபதிகள் எஸ்.எம்.சுப்பிரமணியம் மற்றும் நீதிபதி ஏ டி மரியா கிளீட் ஆகியோர் அடங்கிய டிவிஷன் பெஞ்ச், தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் நடத்தை விதிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு இன் கீழ் திருமண தகராறு ஒரு தவறான நடத்தையாகும். மேலும் இதுபோன்ற தவறான நடத்தைகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க அரசு துறைகளுக்கு அதிகாரம் உள்ளது. ஒரு பொது ஊழியர் அலுவலகத்திற்குள்ளும் சமூகத்திலும் நேர்மை, நேர்மை மற்றும் நல்ல நடத்தையை பேண வேண்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே தவறான நடத்தைக்கு அது திருமண உறவில் செய்யப்பட்டாலும் கூட துறை ரீதியான ஒழுங்கு நடவடிக்கைகளை தொடங்க அரசு துறைகளுக்கு அதிகாரம் உள்ளது என்று தீர்ப்பளித்தது. மேல்முறையீட்டாளர்கள் சார்பாக வழக்கறிஞர் வி ஓம் பிரகாஷ் ஆஜரானார். பிரதிவாதி சார்பாக வழக்கறிஞர் கே ஆர் லட்சுமணன் ஆஜரானார். பின்னணி மாவட்ட சுகாதார சங்கத்தின் நிர்வாக செயலாளர், சுகாதார சேவைகள் துணை இயக்குனர் தனி நீதிபதி அமர்வின் தீர்ப்பை எதிர்த்து தாக்கல் செய்த மேல்முறையீட்டில் இருந்து இந்த வழக்கு எழுந்தது. திருமண தகராறில் இருந்து எழும் குற்றவியல் வழக்கு ஒப்பந்த அடிப்படையில் அரசு பணியில் தொடர்வதற்கு ஒரு தடையாக கருதப்படக்கூடாது என்று தனி நீதிபதி முன் பிரதிவாதியான ஒப்பந்த பல் மருத்துவ உதவியாளருக்கு ஆதரவாக தீர்ப்பளித்திருந்தார். பிரதிவாதி ஆரம்பத்தில் அரசு மேம்பட்ட மேம்படுத்தப்பட்ட அரசு சுகாதார நிலையத்தில் ஒரு வருட ஒப்பந்தத்தில் நியமிக்கப்பட்டார். அவரது பதவிக்காலம் அவ்வப்போது புதுப்பிக்கப்பட்டது. இருப்பினும் அவர் ஒரு திருமண தகராறுடன் தொடர்புடைய குற்றவியல் வழக்கில் சிக்கிய போது அவரை சேவையிலிருந்து நீக்க துறை முடிவு செய்தது. தனது பணி நீக்கத்தை எதிர்த்து பிரதிவாதி உயர்நீதிமன்றத்தை அணுகி நிலுவையில் உள்ள குற்றவியல் நடவடிக்கைகளை அவரது ஒப்பந்த பணியை முடிப்பதை நியாயப்படுத்தவில்லை என்று வாதிட்டார். உள்நாட்டு பிரச்சனையின் பின்னணியில் ஒரு குற்றவியல் வழக்கு இருப்பது மட்டுமே அவரை ஒப்பந்த அரசாங்க வேலையிலிருந்து தகுதி நீக்கம் செய்யாது என்று கூறி தனி நீதிபதி அமர்வு ஒப்புக்கொண்டது. கண்டுபிடிப்புகள் தனி நீதிபதியின் தீர்ப்பை டிவிஷன் பெஞ்ச் ஏற்கவில்லை. இந்த முடிவு சேவை விதிகள் மற்றும் பொது சேவை நடத்தையின் நிறுவப்பட்ட கொள்கைகளுக்கு ஒத்துப்போகவில்லை என்று கூறியது. எந்த ஒரு செயலும் திருமண தகராறு போன்ற தனிப்பட்ட நிலுவையில் கூட ஒரு அரசு ஊழியரிடமிருந்து எதிர்பார்க்கப்படும் நேர்மை மற்றும் நடத்தையில் நிழலை போட்டால் அது தவறான நடத்தையாக கருதப்படலாம் என்று நீதிமன்றம் அடிக்கோடிட்டு காட்டியது. மேலும் பிரதிவாதியின் ஒப்பந்தம் ஏற்கனவே காலாவதியாகிவிட்டதாகவும் பணி நீக்கம் தன்னிச்சையானது அல்ல, மாறாக அவரது ஒப்பந்த காலத்தின் முடிவு மற்றும் உள்நாட்டு பிரச்சனைகளிலிருந்து எழும் குற்றவியல் வழக்கில் அவர் ஈடுபடுவது ஆகிய இரண்டிற்கும் பொருந்துவதாக பெஞ்ச் குறிப்பிட்டது.
ஒரு ஒப்பந்தத்தை புதுப்பிக்கலாமா அல்லது வேலை வாய்ப்பை தொடரலாமா என்பதை மதிப்பிடும்போது இதுபோன்ற காரணிகளை கருத்தில் கொள்ள ஒரு அரசு துறைக்கு உரிமை உண்டு என்பதை நீதிமன்றம் தெளிவுபடுத்தியது. இந்த கருத்துக்களை கருத்தில் கொண்டு திருமண தகராறில் ஒரு அரசு ஊழியரின் நடத்தை எதிர்மறையாக பிரதிபலித்தால் அவை ஒழுங்கு நடவடிக்கைக்கு செல்லுபடியாகும் காரணங்களாக இருக்கலாம் என்று கூறி டிவிஷன் பெஞ்ச் மேல்முறையீட்டை அனுமதித்தது. சரியாக சரியாகவோ தற்போதைய வழக்கில் பிரதிவாதி ஒரு ஒப்பந்த ஊழியராக பணியாற்றினார். மேலும் ஒப்பந்த காலமும் காலாவதியானது. பிரதிவாதி ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டிலேயே பணி நீக்கம் செய்யப்பட்டார். எனவே ரிட் உத்தரவு நிறுவப்பட்ட கொள்கைகளுக்கு முரணானது அல்ல என்று நீதிமன்றம் குறிப்பிட்டது. எனவே ஒப்பந்த ஊழியர்கள் ஒப்ப சம்பந்தப்பட்ட வழக்குகளில் கூட நடத்தையை விதிகளின்படி செயல்பட துறையின் அதிகாரத்தை மீண்டும் உறுதிப்படுத்தும் வகையில் தனி நீதிபதியின் உத்தரவு ரத்து செய்யப்பட்டது. மேற்காணும் வழக்கில் உள்ள சட்டப்பிரிவுகள். தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் நடத்தை விதிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு என்பது தமிழ்நாடு அரசு ஊழியர்களின் நடத்தைகள் மற்றும் செயல்பாடுகளை ஒழுங்குபடுவதற்கான ஒழுங்குபடுத்துவதற்கான விதிகளை குறிக்கிறது. இந்த விதிகள் அரசு ஊழியர்கள் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்பதை வரையறுக்கின்றன. விதிமீறல்கள் இருந்தால் துறை ரீதியான நடவடிக்கைகள் எடுக்கப்படும். முக்கிய அம்சங்கள். அரசு ஊழியர்கள் வரையறை. தமிழ்நாடு அரசின் கீழ் ஊதியம் பெறும் அனைத்து ஊழியர்களுக்கும் சட்டமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள், வாரிய தலைவர்கள் இந்த விதிகளுக்கு உட்பட்டவர்கள் ஆவார். ஒழுங்குமுறை. அரசு ஊழியர்கள் தங்கள் பணிகளை நேர்மையுடனும் அர்ப்பணிப்புடனும் எந்தவிதமான பாகுபாடுமின்றி செய்ய வேண்டும். பரிசுகள் மற்றும் நன்கொடைகள். அரசு ஊழியர்கள் அரசின் முன் அனுமதியின்றி எவரிடமிருந்து எந்தவிதமான பரிசுகள் அல்லது நன்கொடைகள் பெறவோ கொடுக்கவோ கூடாது. கூட்டங்கள் மற்றும் சங்கங்கள். அரசு ஊழியர்கள் அரசின் முன் அனுமதியின்றி எந்த ஒரு சங்கங்களிலும் உறுப்பினராகவே இருக்கவே கூடாது. கூட்டங்களில் கலந்து கொள்ளவே கூடாது. அலுவலக நேரத்தில் செயல்பாடுகள். அலுவலக நேரத்தில் அலுவலக வளாகத்தில் ஊர்வலம், கூட்டங்கள் நடத்தக்கூடாது. துறை சார்ந்த நடவடிக்கைகள். நடத்தை விதிகளை மீறும் ஊழியர்கள் மீது துறை சார்ந்த நடவடிக்கைகள் எடுக்கப்படும். மேலும் அவர்கள் தண்டனைக்கு உள்ளாக நேரிடும். சட்டப்பூர்வமான நடவடிக்கைகள். விதிகளை மீறும் ஊழியர்கள் மீது அரசு சட்ட ரீதியான நடவடிக்கைகளை எடுக்கலாம். விளக்கம். இந்த விதிகள் அரசு ஊழியர்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை ஒரு வழிகாட்டியாக அமைத்து அரசின் நற்பெயரை நம்பகத்தன்மையும் பாதுகாக்கிறது. இன்றைய பொதுமக்கள் இலவச சட்ட விழிப்புணர்வு பதிவு. நான் உங்கள் தோழர் மகாவிஷ்ணு. வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.